அதிமுக பாஜக கூட சேர்றது தான் அவர் செய்ய வேண்டிய சரியான முடிவாக இருக்கும். அவர் என்ன செய்ய போகிறாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு நிதர்சனம் தெரியும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈரோட்டில் நடந்தது வந்து ஈரோட்டு கூட்டம் இல்லை, ஈரோட்டில் கூட்டம் அப்படின்னு அவர் தெரியும். அவர் வந்து 1 லட்சம் பேர் மேலே பிளான் பண்ணோம், 45,000 பேர் தான் வந்தாங்க. அது ஈரோட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல பகுதியிலேருந்து வந்தாங்க. கிட்டத்தட்ட 10-12 மாவட்டத்தில் அவருக்கு தெரியும். எனக்கு கேரண்டி. ஏன்னா எங்கே செங்கோட்டையன் அவர்கள் ஆர்கனைஸ் பண்ணார், செங்கோட்டையன் அவர்கள் எத்தனை மாவட்டத்தில் கூட்டு பேசினார், எத்தனை மாவட்டத்தில் என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்து நான் எவ்வளோ பேர் கூட்டுறேன், நான் எவ்வளோ வாக்கு கொடுத்தாருன்னா எனக்கே தெரிஞ்சிருக்கும் போது திரு விஜய்க்கு கேரண்டியாக தெரியும். அப்போ இவ்வளோ பேர் சேர்ந்து பிளான் பண்ணியே பாதி பாதி தான் வருதுங்கும் போது ஓட்டு எவ்வளோ வாங்க முடியும்னு தெரியும். அவருக்கு வந்து சராசரியாக இன்றைக்கி தேதிக்கு ஒரு தொகுதியில் 1 லட்சம் ஓட்டாவது வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். அது வந்து ஒரு தொகுதி 234 தொகுதிக்கு அவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட 2-2.5 கோடி வாக்கு. அதை வாங்க முடியாதுன்னு திரு விஜய்க்கு தெரியும். அப்போ வந்து அவருக்கு உத்தரவாதமான வெற்றி, கௌரவமான ஒரு வெற்றி வேணும் அப்படின்னா அவர் வந்து அதிமுக பாஜக உடன் சேருவதுதான் சரி. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு எனக்கு தெரியாது.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் தலைமை, அவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி அதிமுகவில் சேரும்போது அந்த சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறது ஆக முடியாது சார். அதில் பிரச்சனை வரும்ல. அப்போ அவரை நம்பி ஓட்டு போட்டவங்க, அவரை சிஎம்மாக நினச்சி ஓட்டு போட்டவங்களுக்கு அது சரியாக வராது இல்லையா?
அவர் வந்து ஏடிஎம்கே கூட சேர்ந்தாருன்னா விரும்பாதவர்கள் கூட வாக்களிப்பாங்க ரெண்டு பேருக்குமே. அது வந்து விஜய் வேண்டாம்னு நினைக்கிறவங்களும் வாக்களிப்பாங்க, ஏடிஎம்கே வேண்டாம்னு நினைக்கிறவங்களும் வாக்களிப்பாங்க. விஜய்க்காக ஏடிஎம்கே வேண்டாம்னு நினைக்கிறவங்க விஜய்க்காக வாக்களிப்பாங்க, விஜய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஏடிஎம்கே வாக்களிப்பாங்க. 200 220 சீட் அடிப்பாங்க, சால்டாக அடிப்பாங்க. முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்கிறலாம் ஒரு ப்ரொஜெக்ஷன்.